எங்கே போகிறோன்னா பருவதமலை போகலான்னு நினைக்கிறேன். இது ரெண்டாவது ட்ரிப்பு. முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ. ரொம்ப thanks bro. அது எங்கே ப்ரோ நானூறு பேர் சேர்க்குறதே நாக்கு தள்ளிச்சு, இதே மூணு நாலு வருஷம் ஆக போகுது.
பண்ணு ப்ரோ, பண்ணு ப்ரோ, தானா பண்ணு ப்ரோ அதெல்லாம்.
ரொம்ப Thanks bro.
Okay bro.
போயிட்டான் Bro.
Ah okay bro.
Bro இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம ப பருவதமலைக்கு போகலான்னு இருக்கிறோம். வாய்ஸ் நல்லா இருக்காது, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? ரொம்ப thanks bro. ரொம்ப thanks bro.
Bro bye bro.
Ah bye bro. இப்போ எங்கே போகிறோம்னா செகண்ட் ட்ரிப் போக போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரிப் க்ளோஸ் ஆகிடுச்சு, இப்போ செகண்ட் ட்ரிப் போக போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சரியா? இது செகண்ட் ட்ரிப்பு நம்ம போகிறது. வீடியோ மொக்கையாக தான் இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? நம்ம கிளம்பிட்டோம். ஜமுனாமாத்தூர் நம்ம போகும்போது இந்த வழி தான் போனோம். பருவதமலைக்கு போகும்போது இந்த வழி தான் போகிறோம். ஏன்னா ஏன் நம்மள கேமரா இல்லை, மொபைலே எடுத்த வீடியோ இது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், கிளியரன்ட்டு வராது. நான் வாய்ஸ் எவ்வளோ கத்தி சொன்னால் கூட வாய்ஸ் கேட்காது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ரைடு. கரிகின்னு இதெல்லாம் எங்கடான்னு கேட்டால் வாங்கணும், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? ஏன்னா திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இது எப்படி சொல்கிறதுனா, திருவண்ணாமலைக்கு வந்திருந்தீங்களா இந்த கிரிவல பாதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் சரிங்களா? திருநெல்வேலியில் ஒரு அண்ணன் இருப்பார், அவர் சேனலை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் அது வரைக்கும் பாருங்கள், அந்த மலைக்கு தான் இப்போ போக போகிறோம். அது பேர் தான் பருவத மலை. டென்த்து சைட்லேருந்து ஏற்ற படம். மலை மலை ஏறுறேன். இப்போ வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வாங்கி பருவதமலைக்கு வந்தோடனே ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அங்கே பார்க்கிங்கு. முடிஞ்ச அளவுக்கு எங்கன்னா லாங் போனீங்கன்னா டிஸ்க் லாக் வாங்கிக்கோங்க. ஏன்னா டிஸ்க் லாக்கு தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் எப்பயுமே. வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும் கொஞ்சம், ஏன்னா ஏன் ரியலாக தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன் சரிங்களா? உள்ளே பருவதமலைக்கு வந்தோடனே இதுதான் என்ட்ரன்ஸ் கோயில். இந்த இது வந்து இதை தாண்டி வந்துட்டேன். அதான் முன்னாடி அந்தாண்ட அந்த டேங்க்கு பின்னாடி தான் வண்டி பார்க்கிங்கு. இதான் மொதல் கோயில், ஆஞ்சநேயர் கோயில். எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இதுதான் பருவதமலை என்ட்ரன்ஸு. அதான் வை இப்படி போகணும் நம்ம பருவதமலைக்கு. நான் போய் பாறைமலை வர்ற வரைக்கும் படி தான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹெல்மெட் பிடிச்சிருக்கேன்றான் ப்ரோ. இப்போ எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக திருவண்ணாமலை பருவதமலையில் இருக்கிறோம். பருவதமலை சென்டராகிறோம். இன்னும் அங்கே இருக்குது, அப்படியே வீடியோ காட்டுங்க.
நானூத்தி பத்து சப்ஸ்கிரைபர், நானூத்தி பத்து
கடப்பாரை பிடிச்சி நேரம் வைக்கிறாங்க.
நடுவுல செயின் இருக்குதுன்றாங்க.
ஏறத்துக்குள்ளே கஷ்டமாக இருக்குது ப்ரோ. முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
அண்ணாமலையே உண்ணாமலையே.
பிரிக்காத எங்கடா முடிச்சிடுறான்.
ஆ நீ நான்
நானா பார்த்துக்கிறேன்.
அவர்லாம் உள்ள வர மாட்டார் ப்ரோ. அவ்வளோ அவர் தான் நினைக்கிறேன்.
ம் வந்துட்டாருன்னு சொல்லு.
நம்ம தலைவர் எதுவும் சொல்ல மாட்டார்.
இருந்தாலும் நம்ம சேஃப்டி நான் பார்த்துக்கலாம். எதுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்?
போடுதல யூடியூப் சேனல்ல.
சாவு அடிச்சிருவாங்க. எதில் போடுறாங்க? பொண்ணில் போடுறாங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கையில் பிடிக்கல.
ரெண்டு கையில் பிடிக்குமா, ஒரு கையில் பிடிக்குமா?
ஓ நமச்சி.
போட்டிங்களா? போட்டிங்களா?
ஆ போட்டோம்.
போட்டிங்களா?
ஆ
ஃப்ரீயாக போடுறோம். காட்டுங்க காட்டு.
அந்த விபூதி பாக்கெட் அதெல்லாம்
ஏ இவன் எங்கே ஊற்றி பார்த்தான்?
லைட்டாக அதில் இருந்து இதுவும் இருக்குல்ல, குங்குமம் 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 எடுத்தல அப்படியே ஒரு
பாட்டை அடிக்க தெரியாடா?
பட்டை வச்சுட்டாரு, பொட்டு வைக்கணும் சென்ட்ரு.
டேய் நம்மளுக்கே
வேற லெவலு. நம்மளுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் இரு ப்ரோ.
இல்லை, யாருமே பட்டை அடிக்க ஆரம்பிக்கலையே. அது
மாலை பின்னாடி பிறடு.
வீடியோ ஆன் பண்ணலடா. நான் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், அதே மாதிரி எடுத்துட்டேன். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாருனா வீடியோ பார்க்க போகும்போது எடுக்கிறேன். பருவதமலை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஷார்ப்பாக எட்டு மணி. அங்கே பாருங்கள் பருவதமலை மேலே வீடியோ. பாய்.
TN எல்லாரும் பாருங்க, சப்ஸ்கிரைப் எல்லாம் TN Kutty Rider support பண்ணுங்க. ஒன்றும் மேல் மேலே உயர்த்துங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ப்ரோ, ரொம்ப thanks bro.
TN Kutty Rider support பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஆள் எல்லாமே குத்தி வச்சுக்கோங்க, அதுதான்.
சரி ப்ரோ.